ஒருவேளை அதிமுக உங்க பேச்சு கேட்கல அப்படின்னு.
அதாவது இது ஒரு வேடிக்கையா இருக்கு. இதுக்கு stalin கேட்க தகுதியே இல்லை அவருக்கு. முதல்ல இந்த கேள்வி என்ன, stalin கேட்கறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. என்ன அறிவே. இந்த திட்டத்தை பற்றி அவருக்கு என்ன அக்கறை? இதுவரை இந்த திட்டத்தை பத்தி ஏதாவது பேசினாரா? எதிர்த்தாரா? இல்ல இல்ல. அப்புறம் என்ன கேட்கறது, கேள்வி கேட்கறதுக்கு ஸ்டாலினுக்கு தகுதி கிடையாது. வேற யாரா கேட்டா நான் பதில் சொல்றேன். ஏன்னா stalin இந்த திட்டத்தை பற்றி வாயே திறக்கல இது வரைக்கும். இந்த திட்டம் வரணும், நாங்க ஆதரவுன்னு சொன்ன stalin சட்டமன்றத்துல இவர் இப்ப கேள்வி கேட்கறது என்ன தகுதி இருக்கு அவருக்கு? அதான் இப்ப stalin இப்ப அரசியல் ஆக்குவார், அவ்வளவுதான். அதான் அவருடைய தொழிலே அதான். இப்போ நீட் தேர்வு சம்பந்தமா stalin அவர்கள் நீட்டை நாங்கள் ரத்து செய்வோம் என்று stalin சொல்லியிருக்கிறார். காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்கு, நாங்க நீட் இருக்கும், ஆனா நீட்டின் பேர்ல இல்ல வேற பேர்ல அந்த தேர்வை கொண்டு வருவோம்னு ராகுல் காந்தி சொல்றார்.
மாநிலங்கள் விசித்திர
மாநிலங்கள்ல அவங்க ஏற்ப தேர்வு இருக்கும், ஆனா நீட்டுன்னு இருக்காது.
உங்க பட்டியலை போடுங்க, நாங்கள் எங்களுடைய விருப்பப்படி நாங்கள் நடத்துவோம்.
எங்களுடைய நோக்கம் வந்து நுழைவுத் தேர்வு இருக்கக்கூடாதுங்க. இதுக்கு முன்னே நுழைவுத் தேர்வு இல்லை. ராகுல் காந்தி சொல்றதுக்கும் stalin அவர்கள் சொல்றதுக்கும் முரண்பாடான கருத்து. stalin சொல்றது வந்து எங்களுக்கு நீட் தேர்வை நாங்க எடுத்துடுவோம்னு சொல்றாரு. ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, பள்ளி கல்வி மாநில பட்டியலையும் உயர்கல்வி பொது பட்டியலையும் கொண்டு வருவோம், அதுல மாநிலத்துக்கு விருப்பத்துக்கு ஏற்ப, ஆனா நீட்டுன்னு இருக்காது, மாநிலத்துக்கு மத்தியில இருக்கு. இப்படி முரண்பாடான கருத்துக்கள்லாம் இருக்கு. எங்களுடைய நோக்கம் எப்படின்னா, தமிழக சட்டமன்றம் ஒரு சட்ட மசோதாவை நிறைவேற்றி இருக்கிறது. இந்த மசோதாவை சட்டமாக்க வேண்டும் என்றால் ஜனாதிபதி கையெழுத்திட வேண்டும்.